ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சக்தி டெய்லர்ஸ் சேனலில் சிகரெட் மாடல் pant பாக்கெட் வச்சு சைடில் ஒரு சைடு பாக்கெட் வச்சு சிகரெட் மாடலில் எப்படி பேண்ட்டு தைக்கிறதுன்றதை பற்றின வீடியோ தான் இது. ஈஸியாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு பாக்கெட் வைக்கிறதுலேருந்து ஃபுல் வீடியோவாகவே போடுறேன். நீங்கள் எல்லோரும் கவனமாக பார்த்துக்கோங்க. இதனோட முன்னாடி வீடியோ வந்து இதனோட கட்டிங் வீடியோ இருக்கும். நீங்கள் அதையும் இது எப்படி கட்டிங் பண்ணுறதுன்றதை நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெளிவாக புரியும். இப்போ நம்ம ஸ்டிச்சிங் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவுக்கு வந்துட்டு பேண்ட்டை ஃப்ரண்ட் தட்டு பேக் தட்டுன்னு ரெண்டு தட்டாக நம்ம கட் பண்ணிடுவோம். ஃப்ரண்ட் தட்டினோட அகலம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், பேக் தட்டினோட அகலம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ நம்ம பாக்கெட் வைக்கிறதுக்காக ஃப்ரண்ட் தட்டை எடுத்திருக்கோம், ரைட் சைடில் இருக்கிறத எடுத்திருக்கோம். இந்த பாக்கெட்டு இந்த பக்கம் வைக்கும்போது நம்ம கை இந்த அளவுக்கு போக வர்றதுக்கு எவ்வளோ நீளம் வேணும் அப்படின்றத நீங்களே செக் பண்ணி கூட பார்த்துக்கலாம். பார்த்துட்டு அது வரைக்கும் மட்டும் பேக்கெட் இருந்தால் போதும். 8.5 இன்ச்சு இருக்குது, நான் அந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கேன். இது பாக்கெட்கான துணி. இப்படி நம்ம ரெண்டாக மடித்தா உள்ள பேக்கெட் இருக்கும் இல்லைங்களா, ஜென்ஸ் பேக்கெட் பேண்ட் பேக்கெட்லலாம் இருக்கும் இல்லையா, அந்த அளவுக்கான துணி. இதனோட அகலம் வந்துட்டு 14. இது வந்து அகலம் ஓரளவுக்கு இந்த அளவுக்கு 14.5 இருக்குது. உயரம் வந்து 11.5 இருக்குது. இது நம்ம இன்னும் கொஞ்சம் உயரம் கூட வேணும்னாலும் வச்சுக்கலாம். ஆனால் ரொம்ப தொட்டில் மாதிரி உள்ள வரைக்கும் கை பாக்கெட் போகிற மாதிரி இருக்கும். இது வந்து நார்மலாக கரெக்டாக இருக்கும் லேடிஸ்க்கு. இப்போது இந்த பீஸை நம்ம எடுத்துக்கிறோம். இந்த ஃப்ரண்ட் தட்டில் மேல் பகுதியை எடுத்துக்கிறோம். இதில் இந்த உயர பகுதியை வச்சு இங்கே பாருங்கள், இந்த 8 சென்டிமீட்டர் இங்கே மார்க் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல மேலே இதனோட மேல் பகுதி, இந்த பேக்கெட் துணியினோட மேல் பகுதி, இந்த ரெண்டையும் வச்சு ஒரு தையல் நம்ம இந்த 8.5 சென்டிமீட்டர் கொடுத்துருக்கீங்க பாருங்கள், அது வரைக்கும் அடிச்சுட்டு வாங்க. ஈஸி தான் பேண்ட் பாக்கெட் வைக்கிறது. நான் நல்லா நீட்டாக உங்களுக்கு புரிகிற மாதிரி விளக்கமாக சொல்லித்தரேன், கவனிச்சுக்கோங்க. ஒரு 1/4 இன்ச்சில் நம்ம அந்த 8.5 சென்டிமீட்டர் வர வரைக்கும் வந்து அந்த இடத்துல கட் கொடுத்து நான் நிறுத்தியிருக்கேன். இப்போ நம்ம இப்படி பேக்கெட் துணியை ஜாயின் பண்ணிட்டோம். இதை நல்லா இப்படி கீறல் போட்டு விட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த பேக்கெட் துணியை இப்படி உள்ளே கொடுத்துருங்க. உள்ளே கொடுத்துட்டு மேலே இன்னொரு தையல், பேண்ட் பாக்கெட்லலாம் சைடில் பார்த்தீங்கன்னா இருக்கும் இந்த தையல். நீங்கள் அதை பார்த்து கூட எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு 1/4 இன்ச்சில் எஜ்ஜில் இருக்காது, இந்த மாதிரி இருக்கும். பாக்கெட் துணியை உள்ளே தள்ளிட்டு மேலே 1/4 இன்ச்சில் ஒரு தையல் இப்போ நம்ம போட்டுட்டோம். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வருதா, இந்த மாதிரியான ஒரு தையல் போட்டாச்சு. இப்போ இந்த பேக்கெட் துணி இப்படி இருக்குது, உள்ளுக்குள்ளே இருக்குது. இதை நம்ம என்ன பண்ணணும்னா இப்படி எடுத்து இப்படி மடக்கிக்கிறோம். மடக்கும்போது இப்படி தான் நமக்கு பேக்கெட் ஆல்ரெடி வரும் இல்லைங்களா? இப்போ அதனால் இந்த கீழ் தையலை நம்ம அடிக்கணும். இந்த இடத்துல தையல் அடித்தோம்னு சொன்னால் வெளியில் பிசுறு தெரியும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்ம கரெக்டாக இந்த துணி வரைக்கும் இப்படி வச்சு இது பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல ஒரு கட் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இப்படி திருப்பிக்கோங்க துணியை. புரியுதுங்களா? இப்படி திருப்பி தையல் போட்டு திருப்பினீங்கன்னா உங்களுக்கு தையல் வெளியில் தெரியாது, உள்ளுக்குள்ளே போயிடும். பாக்கெட்டில், பேண்ட் பாக்கெட்லலாம் அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லாருமே. இப்போ நம்ம இங்கே உள்ள ஒரு தையல் போட்டுட்டோம். நம்ம அதை இப்படி திருப்பிடலாம். இப்படி திருப்பி எடுத்துக்கோங்க இந்த பாக்கெட்டை கரெக்டாக. இந்த பாக்கெட்டை நீங்கள் திருப்பி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், உள்ள பிசுறுகள் இருந்தால் கட் பண்ணிடுங்க. உள்ளே இப்படி இருக்குது. இந்த தையல் வந்து நமக்கு உள்ளுக்குள்ளே போயிடுச்சு. இப்போ வெளியில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி இருக்கும். இது கூட நம்ம பேக் தட்டை வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இது வந்து கொஞ்சம் இங்கே இருக்கணும், இப்படி இருக்கணும். சரிங்களா? உள்ளுக்குள்ளே போயிடக்கூடாது. ஒரு அரை இன்ச் இந்த பக்கமாக இருக்கணும். இப்போ வந்துட்டு நம்ம இதுக்கான பேக் தட்டு கரெக்டாக உள்பக்கம் வெளிப்பக்கம் பார்த்து வைங்க. இதுக்கான பேக் தட்டு இதுதான். இதை வந்து நம்ம இங்கே வச்சு இப்படியே ஜாயின் கொடுத்துட்டு வரணும். பாருங்க, இப்படியே ஜாயின் கொடுத்துட்டு வரணும். அந்த பாக்கெட் துணி வந்து கொஞ்சம் தள்ளிக்கோங்க, அது உள்ளுக்குள்ளே தையலுக்கு சிக்கிடக்கூடாது. கொஞ்சம் அப்படி நகர்த்தி விட்டுட்டே தைச்சிட்டு வாங்க. தைச்சிட்டு வந்துட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த 8 இன்ச்சில் மார்க் பண்ணியிருந்தீங்க இல்லையா, அந்த இடத்துல இது ஜாயிண்ட் ஆயிடணும். இங்கே பாருங்கள், இதோ இந்த இடத்துல இந்த 8 இன்ச்சோட நீங்கள் நிறுத்துனீங்க பார்த்தீங்களா, இந்த இடத்துல இது இந்த துணியோட இதுவு இது இது ஃப்ரண்ட் தட்டு பேக் தட்டு இந்த பாக்கெட் துணி எல்லாமே இந்த இடத்துல ஜாயிண்ட் ஆயிடணும். அந்த மாதிரி கொண்டு வாங்க. இப்படி ஜாயின் பண்ணிட்டோம். சரிங்களா? ஒரு தையல் ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கோங்க. கீழே வரைக்கும் கரெக்டாக நேராக வச்சு ஸ்ட்ரைட் தையல் போட்டுட்டோம். இப்போ நம்ம வந்து கரெக்டாக வந்திருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், பாக்கெட் கரெக்டாக வந்திருக்கு இல்லைங்களா? இது உள்ளே போயிடுச்சு. இந்த இடத்துல இதோட இருக்குது. இப்படி உள்ளே விட்டோம்னா நமக்கு பாக்கெட் இது வரைக்கும் இருக்குது. இப்போ இந்த இடத்துல பாக்கெட் வந்துருச்சு. இதை நான் இன்னொரு டபுள் ஸ்டிச்சாக போட போகிறேன். அதனால் நான் இன்னொரு தையல் போட்டுக்கிறேன். கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கிட்டு நீங்கள் ரெண்டாவது தையலை போடுங்க.
ஏன்னா புதுசாக தைக்கும்போது நம்ம அந்த இடத்துல எதையாவது மாற்றிட்டோன்னாவோ இல்லை அந்த பாக்கெட் துணி உள்ளுக்குள்ளே துணி வந்து கரெக்டாக போய் கவர் ஆகி உள்ள வரைக்கும் தையல் போகலைன்னாலோ நம்ம மறுபடியும் பிரித்து தைக்க வேண்டியது வரும். அதனால தான் ஒரு வாட்டி நீங்கள் செக் பண்ணிக்கிட்டு இந்த தையலை ரெண்டாவது தையல் போடுங்க. இந்த பாக்கெட் வந்து ஜாயிண்ட் ஆகிற இடத்துல நான் கொஞ்சம் கட் கொடுத்து அதை இது பண்ணுறேன். அதே மாதிரி ஸ்ட்ரைட் தையல் போட்டுடுறேன். போட்டாச்சுங்களா? இப்போ வந்துட்டு இந்த பேக் தட்டு துணி இருக்குது இல்லையா, இதில் இந்த இடத்துல ஒரு கொஞ்சோண்டு நமக்கு பின்னாடி சைடில் ஒரு டக் பிடிக்கணும். பாருங்க, நம்ம ப்ளவுஸ்லெல்லாம் பின்னாடி பிடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி இந்த இடத்துல இது வரைக்குமான டக்கு. இப்போ பாருங்க, இதோ இந்த மாதிரி ஒரு டக் பிடிச்சோம். பிடிச்சிட்டோன்னா பிடிச்சிட்டு அடுத்தது இதை வச்சு நம்ம இந்த பாக்கெட்டை வச்சு கரெக்டாக மேலே ஒரு தையல் போட்டு விட்டுடலாம். இப்படி ஓப்பனாக இருக்குது பாருங்கள், அதனால் இப்படி இருந்தால் தைக்கும்போது சிரமமாகவே இருக்கும் எப்போவுமே. அதனால் இதை கரெக்டாக வச்சு இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வச்சுருங்க. பாக்கெட் நல்லா கவராகி இருக்குது. இது மேலே இப்படி வச்சுருங்க. வச்சுட்டு இந்த இடத்துல நம்ம ஒரு தையல் போட்டு விட்டுடலாம். நம்ம இங்கே தான் இடுப்பு பட்டி கொடுக்க போகிறோம் இல்லைங்களா, அதில் இந்த தையல் வந்து உள்ளுக்குள்ளே போயிடும். போட்டு இந்த பாக்கெட் துணியையும் மேலே இந்த இடுப்பு துணியோட கவர் ஆகிற மாதிரி ஒரு ஸ்டிச் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இந்த இதுக்கு எல்லாத்துக்கும் வேலை முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு அடுத்த பேண்ட்டுனோட அடுத்த காலோட பேக் தட்டு பகுதி எடுத்திருக்கேன். அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு நான் டக் பிடிக்கிறேன். இது வேணும்னா உங்களுக்கு எத்தனை இன்ச் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் ரொம்ப இங்கேயும் போயிடக்கூடாது, ரொம்ப இங்கேயும் வந்துடக்கூடாது, சென்டர்லேயும் இருக்கக்கூடாது. இது தையலுக்கு போனது போக ஒரு 4-4.5 இன்ச் தள்ளி இருக்கணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல நம்ம அந்த டக் பிடிச்சிக்கலாம். பாருங்க, பிடிக்கிறேன். இது தைக்கும்போது உங்களுக்கு சந்தேகம் வந்தால் நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள பேண்ட்டை கூட எடுத்து செக் பண்ணி பார்த்து அது எவ்வளோ நீளம் அந்த தையல் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு கூட நீங்கள் தைக்கலாம். இப்போ இந்த பேக் தட்டில் நம்ம தையல் போட்டாச்சு. இதில் ஃப்ரண்ட்டு தட்டை வச்சு நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். கட்டிங் வீடியோவை பார்த்தீங்கன்னாவே ஃப்ரண்ட் தட்டு பேக் தட்டெல்லாம் என்ன அளவில் கட் பண்ணியிருக்கேன் அதனோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நல்லா டீட்டெயிலாக தெரியும். அதே மாதிரி அந்த பக்கம் நம்ம ஜாயின் பண்ண மாதிரியே இதையும் ஒரு தையல் போட்டுக்கலாம். நம்ம ஒரு 1/4 இன்ச்சுக்கு கொஞ்சம் மேலே ஒரு ஸ்ட்ரைட் தையல், ரெண்டு தட்டையும் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி ஒரு ஸ்ட்ரைட் தையல் போட்டுக்கோங்க. கரெக்டாக நேராக வச்சு போட்டுட்டு வாங்க.
நான் இன்னொரு தையலும் போட்டுக்கலாம். டபுள் ஸ்டிச் போட்டு ஓவர்லாக் போட்டு அந்த மாதிரி போட்டால் தான் பேண்ட்டெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், தையல் தாங்கும். அதனால் நான் டபுள் ஸ்டிச் போடுறேன். இப்போ இந்த காலையும் நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இந்த காலையும் ஜாயின் பண்ணியாச்சு. இது பேக் தட்டு, இது ஃப்ரண்ட் தட்டு. அதே மாதிரி இந்த கால் பகுதியும் நம்ம ஜாயின் பண்ணி வச்சுருக்குறோம். பாருங்கள், இது பேக் தட்டு, இது ஃப்ரண்ட் தட்டு. இப்படி இருக்குங்களா? இதை என்ன பண்ணணும்னா ரெண்டு சைடுனோட பேக் தட்டு இருக்குது பாருங்கள், ரெண்டுனோட பேக் தட்டு ஃப்ரண்ட்டை விட்டுருங்க. பேக்கில் இந்த கட்டு இருக்குது இல்லைங்களா, இதை எடுத்து ஒரு நம்ம லுங்கி மூட்டுறதுக்கு தையல் போடுவோம்ல, அந்த மாதிரி போடுங்க. அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், கிழியாது. அதுக்காக எந்த மாடலில் உங்ககிட்ட பேண்ட்டு கேட்டாலும் நீங்கள் தைச்சி தர்றதுக்கு ரெடியாக இருக்கணும். அந்த அளவுக்கு பழகிக்கோங்க எல்லாத்தையுமே. எல்லா மாடலுமே ஈஸி தான் உங்களுக்கு. இந்த பேண்ட்டு ஸ்டிச் பண்ணி பழகிட்டா நம்ம பசங்களுக்கு யூனிஃபார்ம் ட்ரௌசர் அதெல்லாம் கூட நம்ம வீட்டில் இருக்கிற பசங்களுக்கு நம்மளே ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம கடைக்கு கொண்டு போக வேணுன்ற அவசியமே இல்லை. இப்போ நம்ம அதை இன்னொரு ஃபோல்ட் பண்ணி தைக்கிறோம். அதாவது இது வந்து லுங்கி மூட்டுற மாதிரின்னு சொன்னேன் இல்லைங்களா, அதே மாதிரி ஸ்டிச் பண்ணிடுங்க, லுங்கி மூட்டுற மாதிரி. சில இந்த இதில் பார்த்தீங்கன்னா ரெடிமேட் பேண்ட்லலாம் சும்மா தைச்சி ஓவர்லாக் கொடுத்துருப்பாங்க, நூல் நூலாக நூல் நூலாக இருக்கும். அப்படி இல்லாமல் இந்த மாதிரி பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். அடுத்தது இந்த ஃப்ரண்ட்டு தட்டையும் இந்த ஃப்ரண்ட்டு தட்டில் இருக்கிற இந்த கட்டு, இந்த ரெண்டையும் ஒன்றா வச்சு சேம் அதே போல் லுங்கி மூட்டுற மாதிரியே நம்ம மூட்டிக்கலாம். இப்படி பாருங்கள். திருப்பி உள்ளுக்குள்ளே ஒரு இன்னொரு தையல், அப்படியே லுங்கி மூட்டுற தையல், படுத்த தையல், படிமான தையல் வரும் இல்லைங்களா, அந்த தையல் போடுறோம். போட்டுக்கோங்க ஃபுல்லாக. உள்ளுக்குள்ளே துணிகள் எதுவும் தையலில் சிக்கிடக்கூடாது, எடுத்து விட்டுக்கிட்டே வந்து தேய்ச்சி பழகுங்க. இப்போ நம்ம இதுக்கான வேலைகள் இங்கே வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம துணியை வெளியே எடுத்துடலாம்.
துணியை வெளியே எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பேண்ட்டு இப்படி ஜாயிண்ட் ஆகி இந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம கால் பகுதியை ஜாயின் பண்ணணும். பார்த்தீங்களா, கரெக்டாக இருக்கா? இப்போ நம்ம கால் பகுதியில் கீழே ஃபோல்ட் பண்ணி மடிக்கலாம், இல்லை தைச்சிட்டு கூட ஃபோல்ட் பண்ணலாம். தைச்சிட்டே ஃபோல்ட் பண்ணிக்குவோம் இந்த மாடலுக்கு. இப்போ நம்ம உள்பக்கமாக திருப்பி காலை ரெண்டையும் மூட்டணும். உள்பக்கமாக திருப்பிக்கலாங்க. இந்த சென்டர்லேருந்து வாங்க பாருங்கள், அப்போ தான் சென்டர் கரெக்டாக உங்களுக்கு ஜாயிண்ட் ஆகும்போது சென்டர் கரெக்டாக நிற்கிதான்னு தெரியும். இந்த சென்டர்லேருந்து இப்படியே பிடிச்சிட்டு வாங்க. கரெக்டாக இருக்கா பார்த்து அப்புறமா ஜாயின் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு நீங்கள் அப்புறமா எக்ஸ்ட்ரா இருக்குது கம்மியாக இருக்குது அப்படின்னு யோசிக்கிறத விட கரெக்டாக இருக்குது. இப்போது நமக்கு கரெக்டாக இருக்குது. நம்ம ஜாயின் பண்ண ஆரம்பிக்கலாம். இதுவும் ஒரு அரை இன்ச்சில் டபுள் தையல் போடுவோம். இதுக்கு நம்ம லென்த்தாக அப்படியே இழுத்து பிடிக்காமல் கொண்டு வாங்க. அப்போ தான் பேண்ட் வந்து ஒரே நேராக இழுத்து பிடிக்காமல் வரும். இந்த ஜாயிண்ட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டும் ஒரே இடத்துல உட்காருது. அந்த மாதிரி வரணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்றது அர்த்தம். இந்த இடத்துல நான் கெட்டி தையல் போடுறேன். போட்டுட்டு இதுக்கு நம்ம டபுள் ஸ்டிச்சு இதுக்கும் போட்டுக்கலாம். ஏன்னா ட்ரௌசர் பேண்ட்டுன்றதுனால சீக்கிரமாக கிளியறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா, அதனால் நம்ம டபுள் ஸ்டிச் போடுறோம். இப்போ நம்ம டபுள் ஸ்டிச்சு இதுக்கும் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்துட்டு பேண்ட்டை மேல் பக்கமாக திருப்பி எடுத்துடலாம். இது கொஞ்சம் அவங்க லூஸாக இருக்கிற மாதிரியான பேண்ட்டு தான். நான் அவங்க டைட் எவ்வளோ கேட்குறாங்க, லூஸ் எவ்வளோ கேட்குறாங்கங்கிறத பொறுத்து நீங்கள் அளவு எடுக்கும்போது அதை மட்டும் கரெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கீழே எல்லாமே நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ இங்கே வந்து நம்ம மடக்கி அடிக்க போகிறோம். கீழ்ப்பகுதியை மடக்கி கொடுத்து தைக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்ட்டு, அதுக்கப்புறமா இன்னொரு ஃபோல்ட்டு. ஒரு இன்ச்சில் இருக்கிற மாதிரி ஆனால் ஒரு ஃபோல்ட் ஒன்று போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே இதுக்கு போட வேண்டாம், நல்லா இருக்காது. சுடிதார் பேண்ட்டுக்கு போடுற மாதிரி பட்டையாக போட்டிங்கன்னா இதுக்கு அவ்வளோவா செட் ஆகாது. அப்படியே ரவுண்டாக ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க.
மேலே இதில் இடுப்பு பகுதிக்கு எலாஸ்டிக்கும் வைக்கலாம். நம்ம பட்டி கொடுத்து நானாவும் கோர்த்துக்கலாம். இது வந்து கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஃபினிஷ் பண்ணி கொடுங்க. பேக் சைடுக்கு மட்டும் எலாஸ்டிக் வச்சுட்டு ஃப்ரண்ட்டுக்கு எலாஸ்டிக் இல்லாமல் தைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரியும் பண்ணலாம். நாடா கேட்டாங்கன்னா நாடா கோர்க்கிற மாதிரியும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். இவங்க வந்து எனக்கு நாடா கோர்க்கிற மாதிரி தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம இதுக்கு நாடா கோர்க்கிற மாதிரியான ஃபினிஷிங் தான் பண்ண போகிறோம். நீங்கள் வந்துட்டு உங்களோட கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இதை ஃபினிஷ் பண்ணி கொடுங்க. அடுத்த காலும் இதே போல் நம்ம ஓரடிச்சு கொண்டு வந்துடலாம். எல்லாருமே பேண்ட்டுக்கு எப்படி பாக்கெட் வைக்கிறது, பாக்கெட் வைக்கிறதுனா கஷ்டம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. எப்படிடா இப்படி வச்சு இப்படி திருப்பியிருக்காங்க அப்படின்னுட்டு. இந்த வீடியோவை அந்த பாக்கெட் வைக்கிற இடத்துல மட்டும் நீங்கள் 2-3 தடவை போட்டு போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக நல்ல டக்குன்னு புரிகிற மாதிரியான ஒரு இதில் தான் நான் அதை சொல்லி கொடுத்துருக்கேன் அந்த இடத்துல. அதுதான் நமக்கு கொஞ்சம் கஷ்டமான வேலை இதில். ரெண்டாவது கட்டிங் பண்ணும்போது இதை கரெக்டான அளவுகளில் கட்டிங் பண்ணிட்டீங்கன்னா இது தைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. பிசுறுகளை கை கை கட் பண்ணிடுங்க, எப்போவுமே இருக்க வேண்டாம். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு தட்டு இதுதான், இந்த பக்கம்தான் ஃப்ரண்ட் பகுதி. இந்த இடத்துல நமக்கு பட்டி துணிக்கு என்ன ஓப்பன் வரணும். நம்ம என்ன பண்ணுறோன்னா, இது பட்டி துணிக்கான துணி நான் 5 சென்டிமீட்டர் 5.5 சென்டிமீட்டர் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சைடு நான் ஓரம் அடித்து ஜாயின் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்னொரு சைடு வந்துட்டு எவ்வளோ நீளம் வருதோ அதை வச்சு நம்ம அப்புறமா கூட ஓரம் அடிச்சுக்கலாம். ஒரு சைடு ஓரம் அடித்தாச்சு. இப்போ இது என்ன பண்ணுறீங்கன்னா, இது வந்து ஃப்ரண்ட் பகுதி சரிங்களா, இது ஃப்ரண்ட்டு, இது பேக்கெட் இருக்குது இந்த இடத்துல சரிங்களா. அதனால் இந்த இடத்துல இந்த ஓப்பன் வரணும், அது மாதிரி வைங்க. இதை இங்கே கீழே வச்சு கரெக்டாக சென்டரில் வச்சு இப்படியே ரவுண்டாக ஜாயிண்ட் கொடுத்துக்கிட்டே வாங்க. கீழே வச்சுக்கோங்க இந்த பெல்ட் துணியை, மேலே பேண்ட்டு துணியை வைங்க. நடுவில் நடு தையல் இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துல வைங்க. வச்சு அப்படியே ஒரு அரை இன்ச்சில் ஒரு ஸ்டிச்சு இந்த துணியும் இதையும் சேர்த்து, இந்த பேண்ட்னோட பாகத்தையும் இந்த பெல்ட்னோட துணியும் சேர்த்து அப்படியே ரவுண்டாக ஒரு ஸ்டிச் போட்டுக்கிட்டே வாங்க.
நெக்ஸ்ட் வீடியோவாக நான் இதுக்கான டாப், ஒரு ஃபேன்சியான ஒரு டாப் மாடல் கேட்டிருக்காங்க. அந்த மாடலோட கட்டிங் வீடியோ, ரெண்டாவது அதுக்கடுத்து அதனோட ஸ்டிச்சிங் வீடியோ எல்லாத்தையுமே போட்டு நான் இந்த ட்ரெஸ்ஸை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கான வீடியோ எல்லாமே அப்படியே ஒன் பை ஒன்னாக வரிசையாக அப்லோட் பண்ணுறேன். எல்லா வீடியோஸையும் நீங்கள் பாருங்கள். அப்போது நீங்கள் இந்த மாதிரி ட்ரெஸ் தைக்கிறதுக்கு தரவாக பழகிக்கலாம். டெய்லரிங் கிளாஸ்க்கு அமௌண்ட்டு கொடுத்து 3 மாதம் 4 மாதம் நம்ம போகணும் அப்படின்ற அவசியமெல்லாம் இல்லை. இப்போ இதோட முடியுதுங்களா? நம்ம கொஞ்சம் இந்த மடக்கி அடிக்கிறதுக்கு விட்டுட்டு நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த ஓரத்தில் மடக்காமல் இருந்தோம் இல்லையா, இப்போ வந்துட்டு மடக்கி கொடுத்துட்டு நான் அடிக்கிறேன். கரெக்டாக கேப் இல்லாமல் ரெண்டையும் வச்சு ஜாயின் பண்ணுங்க. நம்ம இந்த இடத்துல முடிச்சிருக்கிறோம். நான் வந்துட்டு இதை ஒரு ஃபோல்ட் இதையும் இப்போ நான் பண்ணிக்கிறேன். நீங்கள் முதல்லையே இதை அளவெடுத்து ரெண்டு சைடு ஓரடிச்சு வச்சுட்டும் கூட நீங்கள் ஜாயின் பண்ண ஆரம்பிக்கலாம். அந்த மெத்தட்லேயும் செய்யலாம். அதனாலையும் ஒன்றும் தப்பு வராது, கரெக்டாக தான் வரும். இப்போ இதை ஓரம் அடித்தாச்சு. இப்போ இந்த பகுதி தான் நமக்கு ஓப்பனாக இருக்குது. இந்த பகுதியில் தான் நம்ம நாடா கோர்க்கிறதுனாவோ வேறு ஏதாவது பண்ணுறதுனாவோ பண்ணிக்கணும். இதை நம்ம க்ளோஸ் பண்ணுறோம், சரிங்களா? இதை நம்ம இப்படி க்ளோஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வரோம். நம்ம இதில் நாடா கோர்த்துக்கலாம். பாக்கெட் வைக்கிற மாடலுக்கும் பின்னாடி டக் பிடிக்கணும் அப்படின்னாலும் நமக்கு மேலே பெல்ட்டுக்கும் சேர்த்து துணியை பேண்ட்டு கட் பண்ணும்போதே கட் பண்ணோன்னா அது செய்ய முடியாது, பேக்கெட் வைக்க முடியாது. பேக்கெட் இல்லாமல் தைக்கிறோம் அப்படின்னா இந்த பேண்ட்டு உயரம் அளக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போவே அந்த பெல்ட்டுக்கும் சேர்த்து உயரம் அளத்து பெல்ட்டுன்னு தனியாக தைச்சி ஜாயின் பண்ணாமல் நீங்கள் அப்படியே கூட தைக்கலாம் பாக்கெட் வைக்கலைன்னா. நம்ம இதில் பேக்கெட் வச்சுருக்கோம். ரெண்டாவது பின்னாடி ஒரு டக் கொடுத்துருக்கோம். அதுக்கு வந்து இந்த பேக்கை இந்த மாதிரி பெல்ட்டை தனியாக ஜாயின் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். இதனோட பேண்ட்டோட ஃபினிஷிங் வந்து அப்போ தான் கரெக்டாக வரும். பேக்கெட் இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரியும் பண்ணலாம். அளவு வந்து பேண்ட்னோட உயரம் எடுக்கும்போதே இந்த மடிப்புக்கு தேவையான அளவு உயரத்தையும் சேர்த்து நீங்கள் அளவெடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாயிடும். இடத்துல ஜாயிண்ட் வருது, மடக்கிக்கிறேன் நான்.
இந்த இடத்துலேருந்து கொஞ்சம் மடக்கணும். நல்லா கெட்டி தையலாக போட்டு நிறுத்துங்க. நிறுத்திட்டிங்கன்னா இப்போ வந்து இதுக்கு நம்ம நாடா இதே மெட்டீரியலில் ஸ்டிச் பண்ணி நம்ம கோர்த்துக்கலாம். இப்போ இந்த பேண்ட்னோட வேலை வந்து முடிச்சிருச்சு. நான் முழுசாக எடுத்து காமிக்கிறேன், பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. இது பேண்ட்னோட பேக்கு, இது ஃப்ரண்ட்டு, சைடில் உங்களுக்கு பேக்கெட்டு. எவ்வளோ அழகாக குவிக்காக கொஞ்ச நேரத்தில் நம்ம இந்த ட்ரெஸ்ஸை ஃபினிஷ் பண்ணிட்டோம் இல்லைங்களா? நீங்களும் இதே மாதிரி தைக்கிறதுனா இந்த cutting video and stitching video ரெண்டையும் பார்த்து ஈஸியாக கற்றுக்கோங்க. ரொம்ப நல்லா தெளிவாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த ட்ரெஸ் நல்லா இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இதே மாதிரி ட்ரெஸ்ஸஸ் தைக்கணுன்னா என்கிட்ட நம்பர் கேளுங்க, கமெண்ட்ஸில் நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி தருவோம். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you.